சோழர்கள் காலம் தமிழ்நாடு வரலாற்றில் செழிப்புமிக்க காலமாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு வரலாற்றில் யாருடைய காலம் செழிப்புமிக்க காலம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா சோழர்களுடைய காலம். சோழர்களுடைய காலகட்டத்தில் வணிகமும் பொருளாதாரமும் விரிவடைந்தது. இப்போ ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நிறைய வணிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வணிகம் பண்ணுறாங்க. வணிகம் பண்ணுறாங்க அப்படின்னா பொருட்கள் விற்கிறது தானே வணிகம் பண்ணுறது. ஸோ அவங்கக்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு இயல்பு தான் மக்களுக்கு. அந்த இடத்துல கடை போட்டாங்கன்னா அந்த கடையில் என்ன போட்டிருக்காங்க வா போய் பார்ப்போம் அப்படின்னு பார்வை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு தானே. பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக போய் மக்கள் அந்த இடத்துல பொருள் வாங்குவாங்க. அப்போ அந்த இடத்துல மக்கள் பொருள் கண்டினியூஸாக வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களுக்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுமா? ஸ்ப்ரெட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஓகே அந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து கூடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடை போடுவாங்க, வணிகம் பண்ண வருவாங்க இல்லைங்களா? அப்போது அந்த இடத்துல மக்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது என்ன ஆகும், அந்த இடத்துல பொருளாதாரம் விரிவடையும். பொருளாதாரம் அதிகமாகுமா மக்கள் கூடும்போது? அப்போது பொருளாதாரம் விரிவடையும் போது அந்த இடம் நகரமயமாகும். அதான் சொல்கிறாங்க. சோழர்கள் காலம் தமிழ்நாடு வரலாற்றில் செழிப்புமிக்க காலமாகும். இக்காலத்தில் வணிகமும் பொருளாதாரமும் விரிவடைஞ்சது. அப்படி வணிகமும் பொருளாதாரம் விரிவடைஞ்சது அப்படின்னா நகரமயமாதலும் இவற்றுடன் இணைந்து கொண்டது. சரியா முடிஞ்சது. இப்போ சோழர்கள் காலத்தில் நிர்வாகம் இயந்திரமானது மறுசீரமைக்கப்பட்டது. என்ன இந்த நிர்வாக இயந்திரம்? இப்போ நம்ம இந்தியான்னு எடுத்துக்கோங்களேன். நிர்வாகம் அப்படிங்கிறது நம்ம இந்தியா நாடை வந்து ஒரே ஆளே நிர்வாகம் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அந்த நாடை மாநிலங்களாக பிரிக்கிறாங்க. மாநிலத்தை ஒரே ஆளே நிர்வாகம் பண்ண முடியுமா? கிடையாது, முடியாது. அப்போ அந்த மாநிலத்தை மாவட்டங்களாக பிரிக்கிறாங்க. மாவட்டத்தையும் ஒரே ஆளை நிர்வாகம் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அதை வட்டமாக பிரிக்கிறாங்க. வட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஊராட்சி அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஊராட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாலுக்காக்கள் இருக்கு இல்லையா, எட்டு பட்டின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேருந்து சின்ன சின்ன சின்னதாக குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு ஊருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரசிடென்ட் இருப்பார், ஊர் தலைவர் இருப்பார். அந்த ஊர் தலைவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்டு மெம்பர் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ இவங்க எல்லாத்துக்குமே நம்ம பிரச்சனை என்ன, இவங்ககிட்ட இருந்து அப்படியே சொல்லி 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 தான் வந்து மேலிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே போகும். அப்போது நிர்வாக இயந்திரம் மறுசீரமைக்கப்பட்டது சோழர்கள் காலத்தில். அப்படின்னா என்ன நிர்வாகம் இயந்திரம்னா இதுதான் நிர்வாக இயந்திரம். அப்படின்னா என்ன, உள்ளாட்சி நிர்வாகத்தின் அடிப்படை அலகு, மிகச்சிறிய அலகு கிராமம். இப்போ நம்ம அதை ஊர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தவை ஊர்களின் தொகுப்பான நாடு. ஊர்ல இருந்து ஒவ்வொன்றா தொகுத்துக்கிட்டு போனது தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், அதுக்கப்புறம் மாநிலம், இந்த மாதிரி ஆகும் இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தவை ஊர்களின் தொகுப்பான நாடு மற்றும் கோட்டம். கோட்டம்னா மாவட்டம். இதெல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக இயந்திரம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பிராமணர்களுக்கு மானியமாக வழங்கப்பட்ட வரிவிலக்கு அளிக்கப்பட்ட கிராமங்கள் பிரம்மதேயம் என்றறியப்பட்டன. இதை நோட் பண்ணிக்கோங்க. பிராமணர்களுக்கு மானியமாக வழங்கப்பட்ட வரிவிலக்கு அளிக்கப்பட்ட கிராமங்கள் டேஸ் என்று அறியப்பட்டன அப்படின்னா பிரம்மதேயம் என்று அறியப்பட்டன. அப்புறம் சந்தை கூடும் இடங்களும் சிறு நகரங்களும் நகரம் என்று அழைக்கப்பட்டன.
இப்போது ஒரு இடத்துல வந்து சந்தை போடுறாங்க, கடை போடுறாங்க, சரிங்களா? ஸோ கடை போட்டு அந்த இடத்துல நிறைய மக்கள் பார்வைக்குன்னு வருவாங்க. முதல்ல வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. சரி, ஏதோ கடை போட்டிருக்காங்க, என்ன தான் போட்டிருக்காங்கன்னு போய் பார்ப்போமே வாங்க அப்படின்னு போய் பார்ப்பாங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் பிடிச்சிருக்கும், தேவையும் இருக்கும், அதை வந்து வாங்குவாங்க, சரிங்களா? அப்போது அந்த சந்தை கூடும் இடங்களும் சிறு நகரங்களும் நகரம் என்று அழைக்கப்பட்டன. ஏன்? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கூடுறாங்க, பொருளாதாரம் வந்து அந்த இடத்துல விரிவடையுது. அப்போ அந்த இடம் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஊர், நாடு, பிரம்மதேயம், நகரம் ஆகிய ஒவ்வொன்றும் தனக்கென ஒரு மன்றத்தை கொண்டிருந்தது. மன்றத்தை தான் சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர், நாடு, பிரம்மதேயம், நகரம் இதெல்லாம் தனக்குன்னு ஒரு மன்றத்தை வந்து சபையை வந்து கொண்டு இருந்துச்சு. இந்த சபைகளுடைய வேலைகள் என்னென்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்குது, நாடு இருக்குது, பிரம்மதேயம் இருக்குது, நகரம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிர்வாகத்துக்கு சபை அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த சபைக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கணும் இல்லையா, ஒரு பொறுப்பு இருக்கணும் இல்லையா? இவங்களுக்கு என்ன பொறுப்பு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நிலங்களையும் நீர்நிலைகளையும் கோவில்களையும் பராமரித்து மேலாண்மை செய்வது ரொம்ப முக்கியம். எடுத்தோன்னே கொடுத்துருக்காங்க பாருங்க. நிலங்களை பராமரிப்பு பண்ணணும், நீர்நிலைகளை பராமரிப்பு பண்ணணும், அதுக்கப்புறமா மூணாவது தான் கோயில்களை வந்து பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. உள்ளூர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை வசூல் செய்வது, இது எல்லாமே இந்த மன்றங்களுடைய பொறுப்பு தான், சரிங்களா? ஊருக்கு, நாட்டுக்கு, பிரம்மதேயத்துக்கு, நகரத்துக்குன்னு இந்த சபை இருக்குல்ல, இந்த சபையோட வேலையே இதுதான். முதல்ல நிலம், வேளாண்மை, அது ரொம்பவும் முக்கியம், அதை வந்து பாதுகாக்கணும். அடுத்தது நீர் வேணும், சரிங்களா? அதுக்கப்புறமா கோயில்களை வந்து நம்ம பராமரிக்கணும். இதெல்லாம் முதல்ல பராமரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வராங்க, ஊர் பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகளை வந்து இந்த சபை வசூல் செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் தான் இந்த மன்றங்களுடைய பொறுப்பு. அடுத்தது சோழர்களின் குறிப்பிடத்தகுந்த அம்சம் முதலாவதாக என்ன அப்படின்னா அதிக எண்ணிக்கையில் கோயில்களை கட்டப்பட்டது தான். சோழர்களுடைய குறிப்பிடத்தகுந்த அம்சம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, முதலாவதாக அதிக எண்ணிக்கையில் சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள் கட்டியிருக்காங்க. உண்மையாகவே சோழர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் கோயில்களை கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, இது இரண்டு பரிமாணங்களை கொண்டிருந்தது. அதாவது சோழர்கள் முதல் அம்சமாக கோயில்களை வந்து கட்டுறாங்க, அது ரெண்டு பரிமாணத்தை கொண்டு இருக்குங்கிறாங்க. என்னென்ன அந்த ரெண்டு பரிமாணம் பாருங்க. ஒன்று, புதிய கோவில்கள் கட்டப்பட்டன, அது ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ஏற்கனவே உள்ள கோவில்கள் பல முனை செயல்பாடுகளை கொண்ட சமூக பொருளாதார நிறுவனங்களாக மாறியதாகும். அதாவது புது கோயிலை கட்டிட்டாங்க, அப்போ பழைய கோயில் இருக்கு இல்லைங்களா? அப்போது இப்போ என்னென்னா நம்ம மக்களுடைய ஐதீகம் அப்படின்னு நான் சொல்கிறது, இப்போ பழைய கோயில் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையவே வந்து புனரமைப்பாங்க, மறுசீரமைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுவாங்க. அதே சாமியாக தான் இருக்குது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் கட்டியிருக்குன்னா அந்த இடத்துல சிவன் கோயில் கட்டினாங்க அப்படின்னா அந்த கோயிலை புதுசாக கட்டி அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடத்தினாங்க அப்படின்னா சாமி இங்கிருந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லி உங்கள் ஊரில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது அப்போது ஏற்கனவே இருக்க பழைய கோவில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இரண்டாவதாக ஏற்கனவே உள்ள கோவில்கள் பலமுனை செயல்பாடுகளை கொண்ட சமூக பொருளாதார நிறுவனங்களாக மாறியதாகும். பலமுனை செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்ததுன்னா அந்த பழைய கோவில் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் வந்து கொஞ்சம் பராமரிச்சு வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க. இப்போ பஞ்சகாலங்களில் மக்களுக்கு வந்து தானியங்களை வழங்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தானியங்களை வழங்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறது, இவங்களுக்கு ஏதாவது வேலை வேணுமா அவங்களுக்கு இந்த வேலைக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா. அந்த செயல்பாடுகளுக்கு எல்லாமே அந்த பழைய கோயில்களை வந்து உபயோகப்படுத்திக்குவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏற்கனவே உள்ள கோயில்கள் பலமுனை செயல்பாடுகள் கொண்ட சமூக பொருளாதார நிறுவனங்களாக மாறுச்சுன்னு சொல்கிறதுக்கான அர்த்தம். அப்புறம் கோயில்கள் கட்டப்படுவதானது அரசின் வளர்ந்து வரும் பொருளாதார செழிப்பை பிரதிபலிப்பதாய் அமைந்தது. ஏனெனில் கோவில் கட்டுமானம் என்பது மிக பெரும் செலவினங்களை உள்ளடக்கிய நடவடிக்கையாகும். கோவில்கள் வழிபாட்டிற்கான இடங்களாக மட்டுமல்லாமல் முக்கிய பொருளாதார பண்புகளை கொண்ட நிறுவனங்களாகவும் மாறின அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு அரசாங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அரசாங்கம் கோவில்களை வந்து கட்டுனாங்க அப்படின்னா அது எதை உணர்த்துதான் அப்படின்னா அந்த அரசோடைய வளர்ந்து வரும் பொருளாதார செழிப்பை வந்து பிரதிபலிக்குதான். அதாவது என்னென்னா, அந்த அரசு வந்து ரொம்பவும் செழிப்பாக இருக்குது, மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஊர் நல்லா இருக்கணும்னு சொல்லி கோயில்களை கட்டுறாங்க. கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் செலவாகும் கோயில் கட்டுறதுக்கு. ஸோ கோயிலை கட்டுறது அந்த அரசர், இப்போ ஒரு இடத்துல ஒரு நாட்டு அரசர் கோயில் கட்டுறாரு அப்படின்னா அப்போது அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்களாமா அந்த நாடு எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறத அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோவில் கட்டுமானம் அப்படிங்கிறது மாபெரும் செலவினங்களை உள்ளடக்கிய நடவடிக்கையாகும். சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா கோயில்களை வந்து கட்டிட முடியாது. கோவில்கள் வழிபாட்டிற்கான இடங்களாக மட்டுமல்லாமல் முக்கிய பொருளாதார பண்புகளை கொண்ட நிறுவனங்களாகவும் மாறுச்சு. அவை பொருட்களை கொள்முதல் செய்பவனாகவும் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனமாகவும் நில உடைமையாளர்களாகவும் மாறின. கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இப்பயே கூட கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கோவிலில் கூடுனாங்க அப்படின்னா இந்த சபை நடத்துறதெல்லாம் கோயிலிலே கூட நடத்தலாம். ஏதாவது ஒரு ஊர் பொதுவாக ஏதாவது முடிவு எடுக்கிறதுனா கோவிலில் கூட்டி உட்கார வச்சு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுப்பாங்க இல்லைங்களா. ஸோ இப்போ கூட அந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.